அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் அலட்சியம் வேண்டாம் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைய போகின்றன இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாகவும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி கிடைக்கிறது என்று பார்க்கும்போது போது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக உச்சம் பெற்ற செவ்வாயுடன் ஆறில் சஞ்சம ஆறாம் இடத்திற்கு சுக்கரன் பொதுவாக வருவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் செவ்வாயுடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சுக்ரமங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரய செலவுகளும் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உள்ளது பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் என்றால் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு செல்வ செழிப்பை அள்ளி கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக நிறைந்து கொடுக்கக்கூடிய முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கரன் மட்டும்தான் அப்படிப்பட்ட சுக்கரன் மிக வலுவாக இருக்கும் போது பெரிய அளவுல முன்னேற்றம் வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது புக்திகள் நடைபெற்றால் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாரு எனவேதான் தனுசு ராசியில் சுபத்துவ பாதையில் சஞ்சரித்து நீங்கி உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க அப்படி போகிறாரு இடம் என்பது சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியாக பார்க்கப்படுகிறது சனிக்கும் சுக்கரன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க இது மட்டுமல்லாது செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் பார்வையில் தற்போது செவ்வாயுடன் இணையக்கூடிய சுக்கரனின் அமைப்பு என்பது நிச்சயமாக பொருளாதார ரீதியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த மாறுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது ஏனென்றால் சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகளையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிச்சயமாக நிரம்பி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க எனவே இந்த தருணத்தில் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி நிறைவடைவதற்குள் மகர ராசியில் கிரகங்களின் அமைப்பும் பங்களிப்பும் இல்லை என்றாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை பெற முடியும் ஆனால் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும் உதாரணம் காரணமாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக குருகுல கல்வி முறையானது பின்பற்றப்பட்டது அப்படி குருகுல கல்வியில் ஒரு குருவிடம் பல சீடர்கள் உள்ளனர் அத்தனை சீடர்களுக்கும் குரு அந்த பயிலக்கூடிய நூற்று கணக்கான சீடர்களும் கற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனென்றால் அந்த குருவிடம் பயிலக்கூடிய ஒரு மாணவன் உணவு வைத்திருக்கும் போது அந்த சரியான தருணத்திற்கு முன்னதாகவே அதை திருடி சாப்பிடுகிறார் மற்றவர்களுடைய பொருள்களையும் எடுத்து அதை வைத்து மகிழ்கிறாருங்க இதை பார்த்த மற்ற நபர்கள் குருவிடம் இவனை புகார் செய்ய வேண்டும் என்று சொல்லி மற்ற குருவின் சீடர்கள் அனைவரும் வந்து இவன் சரியில்லை இவன் திருடுகிறான் என்று குருவிடம் அந்த சீடனை பற்றி குறை சொல்கின்றனர் அதற்கு பிறகு சீடர்கள் தங்களுடைய பணியை தொடர ஆரம்பித்து விட்டனர் ஆனால் அந்த சீடனோ தவறு செய்வதை நிறுத்தவில்லைங்க மீண்டும் மற்ற சீடர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய பொருட்களையும் மற்ற சற்று அதீதமாக அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி அவற்றை மீண்டும் மீண்டும் திருடுகிறான் இதனால் கோபம் அடைந்த மற்ற சீடர்கள் அனைவரும் குருவிடம் சென்று குருவே நாங்கள் ஏற்கனவே உங்களிடம் தவறு செய்கிறான் என்று சொல்லி இருந்தோம் ஆனால் அவனுக்கு எந்த தண்டனையும் நீங்கள் வழங்கவில்லை இனியும் நாங்கள் பொறுத்துக் கொள்ள முடியாது இந்த ஆசிரமத்தில் ஒன்று அவன் இருக்க வேண்டும் இல்லை என்றால் நாங்கள் இருக்க வேண்டும் அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று மிகவும் கோபமாக குருவிடம் அனைத்து சீரர்களும் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். ஆனால் குருவோ உங்களிடம் நான் சொல்வதற்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான் உள்ளது அந்த சீடன் கண்டிப்பாக இங்குதான் இருக்க வேண்டும் நீங்கள் வெளியே செல்கிற வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நிச்சயமாக செல்லலாம் அதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் என்று அந்த குரு சொல்கிறாரு இதை கேட்டதும் அனைத்து சீடர்களுக்குமே என்ன நம்ம குருவின் மீது இவ்வளவு மரியாதை வைத்திருந்தோம் ஆனால் ஒரு தவறு செய்கிற திருடக்கூடிய அந்த நபருக்காக நம் அனைவரையும் வெளியே செல்ல செல்கிறாரே இது என்ன சித்திரமாக இருக்கு என்று அனைவரும் குழம்பி நிற்கின்றனர் இதை தவறு செய்த அந்த குருவின் சீடனும் ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறான் மற்ற சீடர்கள் அனைவரும் சரி குருவே நாங்கள் இங்கிருந்து செல்கிறோம் ஆனால் சந்தேகத்திற்கு நீங்கள் விளையளிங்கள் என்றால் தவறு செய்த ஒருவனுக்காக நீங்கள் தவறே செய்யாத எங்கள் அனைவரையும் வெளியில் செல்ல சொல்கிறீர்கள் இதுதான் எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது என்று கேட்க குருவோ மறுமொழியாக சொல்கிறார் நீங்கள் அனைவரும் நற்பண்புகளை கற்றுக்கொண்டீர்கள் வாழ்வில் எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டீர்கள் மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்க கூடாது என்பதையும் முன்னேற்ற பாதையில் எப்படி செல்ல வேண்டும் என்ற நற்குணங்களை பல வகையில் நீங்கள் அனைவரும் கற்றுக் கொண்டீர்கள் எனவே நீங்கள் வெளியே செல்வதால் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை ஆனால் அந்த சீடனோ இன்னும் நற்குணங்களை கற்றுக்கொள்ளவில்லை அவர் நற்குணங்களை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே செல்ல முடியும் அப்போது மட்டும்தான் நான் அவனுக்கு அனுமதி கொடுப்பேன் என்று சொல்கிறாருங்க இதை மறைந்திருந்து கேட்ட அந்த தவறு செய்த நபரும் வருந்துகிறார் வருந்தி தான் திருந்தி வாழ முயற்சி செய்வேன் என்று குருவிடம் உறுதிமொழி அளிக்கிறாருங்க இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான இன்னல்கள் சிரமங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் நிறைந்திருந்தாலும் கூட ஒரு குரு தன்னுடைய மாணவனுக்கு எப்படி நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதே போன்று மிக வலிமை வாய்ந்த சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக தசாபுதிகள் உச்சம் பெற்று சஞ்சரித்தாலோ அல்லது தற்போது நட்பு கிரகத்துடன் இணைவதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பல வழிகளையும் நீங்கள் கனவில் கண்ட எல்லாவற்றையும் நிஜமாக கையில் வருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும் என்பதை தான் சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் தனுசு ராசியில் இருப்பதை விட தற்போது மகர ராசிக்கு மாறக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைகிறாருங்க பொதுவாகவே சுக்கரன் சுபத்து பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் பாவ கிரகங்களின் சேர்க்கையால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அப்படிப்பட்ட சுக்கரன் தற்போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அஷ்டம லட்சுமி யோகத்தை நிறைந்து கொடுக்க போகிறார் ஜென்ம ராசியில் வீற்றிருந்தாலும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க ஏனென்றால் இந்த தருணத்தில் மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவை அனைத்தும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியை அதிபதியான சூரியனை பகை கிரகமாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் நிச்சயமாக உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் சுக்கர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை சுப பார்வையால் பார்க்கிறாருங்க ஏழாம் பார்வையால் பார்க்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு விரய செலவுகளை சுப விரயங்களாக இனிதாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது எனவே புதிதாக வீடு வீட்டு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும் பல்வேறு விதமான திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை திட்டமிடக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கும் அவற்றில் காரிய வெற்றி உண்டு உத்தியோக ரீதியாக சில சங்கடங்கள் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக ஆறில் அமர்வதால் மறைமுகமாக இருந்த பல சிரமங்கள் விலகுங்க கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் ஆறாம் இடத்தில் மிக வலுவாக செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் பல சங்கடங்கள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி உட்பட அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறப்பாக மனதிற்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் பெண்மணிகளை வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மிக வலுவாக ஒன்பதிலும் சுக்கரன் ஆறிலும் இருப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையப் போகிறது அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் உச்சம் பெற்றிருக்கிற ஆரங்கிய செவ்வாய் செவ்வாய் ஆறில் உச்சம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த கடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சிம்ம உண்டு